வணக்கம். மறைந்த இலங்கையின் மெய்வல்லுனர் ஆளுமை கலாநிதி நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் பற்றிய காணொளியே இது. யாழ் மாவட்டத்தில் இருந்து உருவாகிய இலங்கையின் தலை சிறந்த மெய்வல்லுனர் கலாநிதி நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் தன்னுடைய எண்பத்து ஒன்பதாவது வயதில் ஐக்கிய அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் வியாழக்கிழமை அன்று காலமாகியிருக்கிறார். வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் சூழ்ந்திருந்த போது அவரது உயிர் நிம்மதியாக பிரிந்ததாக அவரது மகன் அர்ஜுனன் எதிர்வீரசிங்கம் அனுப்பிய தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய விளையாட்டு விழா வரலாற்றில் இலங்கைக்கு முதலாவது தங்கப்பதக்கத்தை வென்று கொடுத்த பெருமை கலாநிதி நாகலிங்கம் எதிர்வீரசிங்கத்தையே சாருகிறது. ஆசிய விளையாட்டு விழாவின் மூன்றாவது அத்தியாயம் டோக்கியோவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு நடைபெற்ற போது கலாநிதி நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் உயரம் பாய்தலில் இரண்டு தசம் பூஜ்ஜியம் மூன்று மீட்டர் உயரத்தை தாவி ஆசிய விளையாட்டு விழா சாதனையுடன் இலங்கைக்கு தங்கப்பதக்கத்தை சுவீகரித்துக் கொடுத்த வரலாற்று நாயகனாகவும் திகழ்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ஆசிய விளையாட்டு விழாவிலும் அதே நிகழ்வில் அவருக்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்திருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு ஆசிய விளையாட்டு விழாவிலும் அவர் பங்கு பெற்றிருந்தார். இதனைவிட யாழ் மத்திய கல்லூரியில் பதினேழு வயது மாணவனாக இருந்தபோது ஹெல்சின்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் இலங்கை சார்பாக பங்கு பெற்றியதுடன் நான்கு வருடங்களின் பின்னர் மெல்பர்னில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டில் ஒலிம்பிக் விளையாட்டு விழாவிலும் கலாநிதி எதிர்வீரசிங்கம் பங்காற்றியிருந்தார். யாழ் மத்திய கல்லூரியிலும் கொழும்பு புனித சூசையப்பர் கல்லூரியிலும் கல்வி பயின்ற அவர் பிற்காலத்தில் இலங்கையின் மெய்வல்லுநர் விளையாட்டுத்துறையின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியிருக்கிறார். மெய்வல்லுநர்களின் மேம்பாட்டை முன்னிட்டு, குறிப்பாக வடக்கு கிழக்கு மெய்வல்லுநர்களின் மேம்பாட்டை முன்னிட்டு பல்வேறு பயிற்சி நெறிகளை நடத்தியிருக்கிறார். இலங்கையின் மற்றுமொரு உயரம் பாய்தல் வீரரான மஞ்சுள குமாரவிற்கு பயிற்சி அளித்து அவரை சர்வதேச அரங்கில் பதக்கங்கள் வெல்லும் மெய்வல்லுநராக உருவாக்கிய பெருமை கலாநிதி நாகலிங்கம் எதிர்வீர சிங்கத்தையே சாருகிறது. அமெரிக்காவில் இருந்து தாயகத்திற்கு அவர் வருகை தந்த போதெல்லாம் யாழ்ப்பாணத்திலும் கொழும்பு சுகதாச அரங்கிலும் இளம் மெய்வல்லுநர்களுக்கு அவர் ஆலோசனைகள் வழங்குவதற்கு தவறியதே இல்லை. யாழ்ப்பாணம் விழானில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிறந்த இவர் யாழ் மத்திய கல்லூரியின் பழைய மாணவராவார். பாடசாலை பருவத்திலேயே உயரம் பாய்தலில் அகில இலங்கை சாதனையை முறியடித்த பெருமையும் இவருக்கு இருக்கிறது.
இலங்கை, லியோன், பப்புவா நியூகினியா, நைஜீரியா ஆகிய நாடுகளின் பல்கலைக்கழக விரிவுரையாளராக பணியாற்றியுள்ள நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் யுனெஸ்கோவின் ஐந்து ஆண்டுகள் கடமையாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மெய்வல்லுநர் விளையாட்டுத் துறையில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய கலாநிதி நாகலிங்கம் எதிர்வீரசிங்கத்தினுடைய ஆத்மா சாந்தியடைய நியூ மன்னார் சார்பாக நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.